என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற மாதம். கர்த்தர் எப்படியெல்லாம் உயர்த்துவார் என்று வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனங்களை விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே உயர்வை பெற்றுக்கொள்வீர்கள். சங்கீதத்தின் ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 37ஆம் சங்கீதம் 34வது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவருடைய வார்த்தை உயர்வுக்கு ஒரு வழியை சொல்லுகிறது. ரெண்டு காரியம் செய்ய வேண்டுமா? நீ கர்த்தருக்கு காத்திரு, ரெண்டாவது அவர் வழியை கைக்கொள். உலகத்தில் உயர்வடைவதற்கு எவ்வளோ வழிகளை மக்கள் சொல்லுகிறார்கள். ஷேர் மார்க்கெட்டிலே நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் எப்படி அதை சம்பாதிக்கலாம் என்று வழியை சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் தொழிலில் முன்னேறுவதற்கு இவைகளெல்லாம் வழிகள் என்று சொல்லுகிறார்கள். எத்தனையோ காரியங்களிலே முன்னேறுவதற்கு இந்த உலகம் பல வழிகளை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கர்த்தருக்கு காத்திரு, நீயாக முடிவெடுக்காதே. மற்றவர்கள் முடிவெடுக்கிறார்கள் என்று அவர்கள் முடிவை பார்த்தும் நீ முடிவெடுக்காதே. உனக்கு நான் ஒரு வழி வைத்திருக்கிறேன், உனக்கு ஒரு நேரம் வைத்திருக்கிறேன், அது வரைக்கும் நீ கர்த்தருக்கு காத்திரு. ரெண்டாவது அவருடைய வழியை கைக்கொள் என்று சொல்லுகிறார். அதாவது அவர் உன்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், நீ எந்த வழியில் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், அந்த வழியை நீ கைக்கொள். நீங்கள் கேட்கலாம், கர்த்தருடைய வழியை எப்படி அறிந்து கொள்வது? இந்த அற்புதமான வேத புத்தகம் இருக்கிறதே, இதுதான் ஆண்டவருடைய வழியை நமக்கு போதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வழிகளை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தை வாசித்து வாசித்து எனக்கு என்ன பேசுகிறீர், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எனக்கு சொல்லும், நீர் என்னோடு பேசும் என்று காத்திருக்கிறவர்களோடு கூட ஆண்டவர் பேசுவார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள். மூன்றாவது சொல்லுகிறது, அப்பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். எவ்வளவு நல்ல வார்த்தை பாருங்கள். நீங்களாக உங்களை உயர்த்தக்கூடாது. ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை நானே உயர்த்துவது இல்லை என்று சொன்னார். நீங்களாக உங்களை உயர்த்தக்கூடாது, உங்களை உயர்த்துகிறவர் தேவன். அவர் ஒரு காலம் வைத்திருப்பார், ஒரு வழி வைத்திருப்பார். உங்களிடத்தில் சில காரியங்களை எதிர்பார்ப்பார், சில காரியங்களை விட்டுவிட சொல்வார், சில காரியங்களை செய்ய சொல்வார், சிலரோடு ஒப்புரவாக சொல்வார், சில இடத்தில் மன்னிப்பு கேட்க சொல்லுவார். நீங்கள் ஆவியிலே சரியானால் உங்கள் பூமிக்குரிய உயர்வு தானாக வந்துவிடும். இன்றைக்கு அந்த உயர்வை உங்களுக்கு ஆண்டவர் தரும்படி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். காத்திருங்கள், அவருடைய வழிகளை கை கொள்ளுங்கள். மகிமையின் தேவனே, பரலோக பிதாவே, நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவர் வழிகளை கைக்கொள், அப்பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்ள அவர் உன்னை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்க பூமியை சுதந்திரித்துக் கொள்ள உயர்த்துங்கப்பா. உங்களுக்கு காத்திருக்க உதவி செய்யுங்க. அவசரப்படாமல் மற்றவர்கள் பின்பற்றுகிற துன்மார்க்க வழியை இவர்களும் பின்பற்றி போய்விடாமல் கர்த்தர் காத்து கொள்ளுங்க. உங்க வழிகளை உணர்த்துங்கப்பா, பேசுங்கப்பா, வசனத்தை கொண்டு பேசுங்க, இடைப்படுங்க, வாழ்க்கையை மாற்றுங்க, சிந்தையை மாற்றுங்க, விசுவாசத்தை அதிகரிக்க செய்யுங்க, ஜெப வாழ்விலே முன்னேற்றத்தை கொடுங்க. கர்த்தரை மாத்திரம் தேட உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்க வழிகளை கை கொள்ளும் பொழுது நீர் உயர்த்த போகிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உலகத்தின் வழி அல்ல, கர்த்தருடைய வழியை கை கொள்ளுங்கள், காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற மாதம். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.